ஏண்டி ஏன் மருமோ இதை திங்க போறேன்னு சொல்லி புடுங்கி வச்சுக்கிட்டா தெரியுமா? திங்கவே விடலை. ஊசி போச்சு ஊசி போச்சுன்னு. என்ன ஊசி போச்சு? நம்மெல்லாம் மரணா திங்கிறது இல்லை காலாத்தால திம்பம் தானே. ஏதோ சாயங்காலம் ஆனால் ரைட்டு, திங்கக்கூடாது, தூக்கி எறியலாம். காலங்காத்தால திங்க விட மாட்டேனாட்டி. நான் இதுக்குன்னு தெரியாமல் நாள் வச்சுக்கிட்டு தான் தின்னுட்டு வாரேன். என்ன கொழுப்பு இருக்கணும். எம்புட்டு காசு பணம் போட்டு செலவு பண்ணி தானே தீபாவளி கொண்டாடுறோம். செய்கிற பலகாரத்தை பூரா மாட்டு தொட்டியில் கொட்டி போட்டு என்னத்துக்கிட்டியாது, இல்லைன்னா குப்பையில் கொட்டுறாளுவ. அவளுக்கு என்ன தெரியுது வருத்தம்? இதை காசு பணம் சம்பாதிக்க என் மவன் இங்கே என்ன கஷ்டப்படுறான்னு என் மவனுக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும் என் மவனோட வருத்தம். ஆனால் அவளுவ திங்காம திங்காம குப்பையில் கொட்டவும் மாட்டு தொட்டியில் கொட்டவுமா திரியிறாளுவ, திமிரு பிடிச்சவளுவ. என் மருமூலாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. அவள் எப்பவும் காசு பணத்தை பார்த்து வருத்தப்படுவா. எங்க அமுதாலாம் திட்ட மாட்டா பார்த்துக்க. ஏன்னா இவ்வளோக்கு செலவு பண்ணிட்டு இதை தூக்கி போட பாப்பாளா? அமுதா வச்சு பரவாயில்ல, ஆனா அவ இருக்காளே, நீ அதை இவ்வளோ வச்சிருக்க பாரு, எனக்கு கூட இத்தனை கொடுத்துருக்க. சாப்பிடு சாப்பிடு, உனக்கு என்ன வேணும்னாலும் சாப்பிடு, தாரேன். இன்னும் கூட இருக்கு. போதுமா? போதும், எனக்கு இதை தின்னாவே வயிறு நொம்பிரும். ஆமா, இந்த பருப்பு உருண்டையெல்லாம் உள்ள தேங்காயெல்லாம் வச்சு எல்லாம் செய்யத்துல துளியத்துலையா? அப்புறம் தேங்காய் வைக்காம பருப்போட சேர்த்து தேங்காய் வச்சு தானே எல்லாம் உள்ள வச்சு அன்னைக்கு மைதா மாவுல உருட்டி போட்டு போடணும் எண்ணெயில் எல்லாம் தான் வச்சோம். ஏன் நல்லா லேக்கம் நல்லா இருக்கு. தேங்காய் வச்சா கெட்டு போயிரும்னு சொன்னா என் மருமு. அதான் கெட்டா போச்சு. என்னம்மா நூல் நூலா வருது, நல்லா இருக்கு தானே? நூல் நூலா வருதா? இப்போ தண்ணி தின்னு பத்தி நூல் நூலா வருதுங்கிற போய் பேசுறியா? எங்க வீட்டெல்லாம் பாலாரம் கெடலை பார்த்துக்க. என்னவா இருந்தாலும் சரி திம்போம் ரைட்டு. மொத நான் தான் திங்க முடியல. நேத்தெல்லாம் இதை கண்ணில் கண்டாலே ஆவலை ஒப்பலை என்னமோ போல இருந்துச்சு. ஏ அம்மா என் கிட்ட கொண்டாராதன்னு காலையில் ஆனவுனே பல்ல விளக்கி போட்டு தேடுதுட்டி. நேற்று சுட்டதெல்லாம் இப்போ இருந்தா தேவலையே திங்கலாமே அப்படின்னு போய் சட்டியை பார்த்தா அஞ்சாறு கடந்துச்சு. சரின்னு தானே எடுத்தேன். லவக்குன்னு புடுங்கி அப்படி வீசுவா, வீசி புட்டால. ஆமாட்டி படக்குன்னு புடுங்கி வீசி புட்டா. வந்துச்சு கோவம் எனக்கு பொல்லாப்ல. சரி வீடு என்ன பண்றது, தின்னு, நான் தான் தாரேன்ல. ஏமாந்து போய் தான் இப்ப வந்தேனே. நல்ல வேளை நீ அது கொடுத்த. ஹம், இல்லைன்னா என் நிலமை ஏமாந்து போயிருப்பேன் தானே டீ. இப்படியெல்லாம் சொல்லாத, நான் இருக்கம்ல உனக்கு ஏமாறுறதுக்கு என்ன. இந்த பருப்போட கூட இன்னும் எங்கள் வீட்டில் இருக்கு, பச்சை சுட்டது அப்படியே கிடக்கு. நீ இதை தின்னு முடி, பிறகு அதை எடுத்தாந்து ரெண்டு பேருமா திம்போம். ஆத்தி ஏ பெருசுவலா என்ன பண்றீங்க? அமுதா உனக்கு வேணுமா?
எடுத்துக்க வா. அமுதாவுக்கு அங்கே வச்சிருக்கிறியா? அவளுக்கு அஞ்சாறு ஆ வச்சிருக்கனே. அமுதா குண்டான்ல அங்கே இருக்குதா, போய் எடுத்துக்க. அமுதா அங்கே நேற்று வச்ச குண்டான்லே இருக்குது, எடுத்துக்க. பச்சி கூட இருந்துச்சு, எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டுன்னு எடுத்தான் தரியா. மண்டையில உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? கொஞ்சமாச்சு அறிவு இருந்ததா எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை வேணும்னே பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கிற ரெண்டு பேரும். ஏன் அமுதா அப்படி திட்டுற? நேத்து காலம்பரை சுட்டது, இப்போ வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் தின்னுட்டு உட்காந்துருக்கிறியா? ஊசி போயிருக்காது, உள்ள நூல் நூலா வருது தெரியாதா? நூலாம்பட கடவுளே, முறுக்கு அதிர்சம் தான் இருந்துச்சுல்ல, அதையாவது எடுத்து ரெண்டு பேரும் திங்கலாம்ல. வடை பச்சி வச்சுட்டு தின்னுட்டு இருக்கிறியா? பத்தாததுக்கு எனக்கு அங்கே இருக்கான், நான் போய் அதை எடுத்து திங்கணுமா? சப்பா ஏன் தான் படுத்துதீங்களோ தெரியல. இப்போ நான் அதை போய் தின்னுப்புட்டு என்ன எனக்கு ஏதாவது ஒன்று ஆகணும் அதானே? சும்மானி இருக்கவே மாட்டியலா ரெண்டு பேரும் தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு. கடவுளே கடவுளே, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அதை கொடுங்க, போய் மாடு தொட்டியில் போடுவோம். அநியாயம் பண்ணுறீங்க. இதை தின்னுப்பிட்டு ஏதாவது வாயால் வைத்தால போச்சுன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக போவோம். நல்லா முழுங்கிட்டு தான் உட்காந்துருக்கியே போல. நான் நேற்றே நினச்சேன் இது இருந்துச்சுன்னா அத்தை எடுத்து நாளைக்கு தின்னாலும் தின்றோம் அப்படின்னு. இதில் வேற கூட்டு சேர்த்து தின்னுட்டு இருக்குது. ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒன்று ஆகணும். நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க என்ன நடக்குதுன்னு. இப்போ மரியாதைக்கு ரெண்டு பேரும் தாரியெல்லாம் என்னாத? என்னடி என் வீட்டு மருமோ அப்படி தான் அந்த நான் திங்க போனதுக்கு பிடுங்கி வச்சுக்கிட்டா, இங்கே வந்து திங்கலான்னு பார்த்தா நீ என்னமோ பிடுங்கி வைக்க பார்க்குற. ஏன் இது திங்க கூட எங்களை விட மாட்டீங்களா? நேற்று தான் சரியாக திங்க முடியலை, எல்லாத்தையும் மூஞ்சில் அடிச்சாப்புல இருந்துச்சு. சரி இன்னைக்காவது ஆறாம் முறை உட்காந்து திம்போன்னு பார்த்தா இன்னைக்கு இப்படி பண்ணுறிய. நல்லா தாண்டி இருக்குது. காலங்காலமாக நாங்கள் மறுநாள் வச்சு திம்போம் தான். அது நூல் வந்தா என்ன, நூல் வராட்டி என்ன, எங்களுக்கு பிடிக்கும் நாங்கள் திம்போம். இதை சும்மா நீ பிடுங்கி வீசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. போடி. இருக்க முடியாமல் தின்னுபிட்டு இருக்க உசுரெல்லாம் வாங்குறது. பேசாமல் மரியாதைக்கு கொடுத்துருங்க சொல்லிவிட்டேன். கேட்ட கோவம் வந்துடும் எனக்கு. கொடுக்குறீங்களா என்ன? அத்தே என்னத்தே தரியல என்னப்ப? வாயால் வயிற்றுல போச்சுன்னா நீங்கள் தான் அவதிப்பட்டுட்டு தெரியணும் மழை நேரத்தில் சொல்லிவிட்டேன். ஆஸ்பத்திரி கூட்டி போகிற, அங்கே கூட்டி போகிற, எங்கே போட்டு வரேன்ட்டு ரெண்டு கொடுத்துக்கிட்டு வாவ, சண்டை தான் வரும். அப்புறம் திட்டு வாங்கிட்டு தெரியாதியே. அதையும் நான் சொல்லிவிட்டேன். என்கிட்ட அப்போ பட்டு போல் கொடுத்துருங்க, நான் கொண்டே போட்டுறேன். என்னடி பேசுகிற மல்லிகா? இதெல்லாம் எம்பிட்டு காசு பணம். கொஞ்சமாவா இருக்கு? கொஞ்சமாக விற்கிதா? எவ்வளோ காசுக்கு விற்கிது பண்ணுத? எம்பிடு காசு பணம். நீனு உன் புருஷனை போய் வாங்கிட்டு வந்திய. இந்த தீபாவளிக்காண்டி எம்பிட்டு செலவு பண்ணிய. இப்படி கொட்டுறதுக்கா? சொல்லு மல்லிகா, கொட்டுறதுக்கா? போடி வந்துட்டாப்பதே. அதுக்குன்னு தின்னுப்புட்டு ஆஸ்பத்திரி செலவு பண்ணிட்டு தெரியலாமா? அது சரியா உங்களுக்கு? சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொண்டாங்க இங்கே. வாயில புட்டு புட்டு போட்டுட்டு இருக்கியே.
என்ன சுபி சோபி அழக்கூடாது. ஏன் சோகமா இருக்கீங்க? அப்புறம் நம்ம போறது இல்லையா? இங்கே இருக்க முடியுமா சொல்லுங்க? நம்ம அப்புறம் வேலைக்கு போகணும்ல, இங்கெல்லாம் இருக்க முடியாதுமா. போய் தான் நம்ம ஆகணும், வேற வழியே இல்லை. அம்மா என்னம்மா என்னம்மாண்ணா என்ன பண்ண சொல்ற? இல்ல இங்கன்னா ஜாலியா இருக்கு, அங்க சோஃபால உட்காருத, டிவி பார்க்காத, வெளியில போ, வராண்டாலே உட்காரு, அந்த ஒரு பாலடைஞ்ச பேய் ரூம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போய் உட்காரு, அங்க போ இங்க போன்னு டார்ச்சர் பண்றாங்க அந்த ஆன்ட்டி. எப்படிம்மா அங்க இருக்க முடியும்? மா வேண்டாம்மா, நம்ம மாமா கூட இங்கே இருக்கலாமா. எனக்கு அங்கெல்லாம் வர்றதுக்கு சத்தியமா பிடிக்கவே இல்லை. நீ வேணா சோபி அக்காவை அப்படிதான் சொல்லுது, சோபி அக்காட்ட வேணா கேட்டு பாரே. ஏன் சோபி அப்படியா? எனக்கும் அப்படிதாம்மா இருக்கு. வரதுக்கு எனக்கே பிடிக்கலம்மா. மாமா வீட்டிலே இருக்கலாம் போல தோணுது. ஆனால் இங்கே ஏற்கனவே சண்டை போட்டு தான் நம்ம சித்த அத்தை வீட்டுக்கு போனோம். அங்கேயும் அந்த மாதிரி. இங்கே தான் இப்போ எல்லாரும் நம்ம கூட நல்லா பேசுகிறாங்கல்ல, சுந்தரி அக்கா கூட ஜாலியாக பேசுகிறாங்கல்ல, எல்லாருமே சூப்பராக தான் பேசுகிறாங்களேம்மா. அப்புறம் என்னம்மா நாம் பாட்டுக்கு இங்கே இருக்கலாமா? அதெல்லாம் சரி வராது சோபி, சொல்கிறதுக்கு வேணால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இத்தனை நாள் கழிச்சு வந்தோம், நாலு நாள் இங்கே இருந்தோம், எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது இருந்தாங்க. இனிமேல் டெய்லி நம்ம இங்கே இருந்தோன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நம்ம வேலைக்கு போகிறதா நல்லது. அங்கே நல்லதோ கெட்டதோ நம்ம அவங்க வீட்டில் வேலை பார்க்குறோம், சம்பளம் தராங்க, உங்களையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இருக்கிறதுக்கு ஒரு ரூம் ஏதோ பால் அடைஞ்சதோ இல்லை நல்ல ரூமோ கெட்ட ரூமோ ஏதோ ஓரளவு நம்ம சுத்தம் பண்ணி தானே வச்சுருக்கோம். அந்த ரூம்க்கு என்ன நல்லா தான் இருக்குது, எப்படியோ தங்கிக்கிறோம். அதெல்லாம் நம்ம அங்கே இருக்கிறதாம்மா நல்லது. இங்கே இருந்துட்டு இவங்கள டார்ச்சர் பண்ணிவிட்டு, இவங்களுக்கு டார்ச்சர் நம்ம கொடுக்க மாட்டோம், இருந்தாலும் நாம் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நமக்கு தேவையா சொல்லு? வேண்டாம். அது அதை முன்கூட்டியே நம்ம யோசித்து நாமளாக நம்மவே கிளம்பிடணும். இங்கே இருந்துட்டு அவங்கள போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடாது. மாமா மாமா ப்ளீஸ்மா, மாமா ப்ளீஸ்மா. சோபி அமைதியாக இருந்துக்கோ, கோவம் வந்துச்சுன்னா அடிச்சிருவேன். என்ன அம்மா அம்மா ப்ளீஸ்மா, சும்மா நீ இருக்க மாட்டா, அவ அவ இருக்க கோவத்தில்.
அக்கா என்ன என்ன வெளில இருந்து நிக்கிறீங்க? சுபி சோபியை எதுக்கு திட்டிட்டு இருக்க? ஏதோ
இல்லடா தம்பி, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். அந்த சாரு ஃபோன் பண்ணார், போலீஸ் வேலையில் இருக்காங்கல்ல அவங்க மாமாவோட ஃப்ரெண்டு, அவர் கால் பண்ணார். நாங்கள் ஊருக்கு கிளம்புறோமா, நீ எங்கள் கூட வந்துடுறியா அப்படின்னு. நான் ட்ரெயினை பிடிச்சி இதுகளை கூட்டிகிட்டுலாம் என்னால் அலைய முடியாது. அதனால் அவர் போகும்போது நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்னு வையேன், நான் பாட்டுக்கு நிம்மதியாக போயிடலாம்ல, அதுக்கு தான்.
என்ன ஊருக்கு போறியா?
என்னடா ஊருக்கு போறியான்னா அப்புறம் நான் போகிறது இல்லையா? அவங்க வீட்டுக்கு வேலைக்கு சேர்ந்துருக்கேன், இன்னொரு பத்து வருஷத்துக்கு அவங்க வீட்டில் தான் இருக்க போகிறேன்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கேன்னா என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்கியா பத்து வருஷத்துக்கு உங்க வீட்டுல இருப்பேன்னு?
இல்லைடா நான் சொல்லியிருக்கேன், அவங்க ஒரு நம்பிக்கையாக இருக்காங்க, நான் அவங்க வீட்டில் வேலை பார்ப்பேன். அவங்க நம்பிக்கையை நம்ம கெடுக்கக்கூடாது இல்லையா?
ஆ விளாடாத, பேசாம போவாங்க.
இல்லடா தம்பி, அந்த அவங்க சீக்கிரம் வந்துருவாங்க அந்த அண்ணா. நான் கிளம்பி ஆகணும். பேக்கெல்லாம் எடுத்துட்டு வாங்க. சுபி சோபி போங்கடி.
ஏமா ஏன் ஏன் என்னாச்சு?
மாமா மாமா எங்களை அம்மா அம்மா கூட அனுப்பிச்சு விட வேணாம் மாமா. எங்களுக்கு அங்கே போகிறதுக்கு விருப்பமே இல்லை மாமா. ப்ளீஸ் மாமா, அம்மா எங்களை கூட்டி போகிறதுலே இருக்கு மாமா. எங்களை விடாதீங்க மாமா, அம்மாவே விடாதீங்க மாமா. அங்கே நல்லாவே எங்களை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் அம்மாவே திட்டுவாங்க, எங்களே திட்டுவாங்க. ப்ளீஸ் மாமா, உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன் மாமா, அம்மா கூட எங்களை விட்டுறாதீங்க மாமா.
சுபி அழாத, எழுந்திரு.
நீங்க சொல்லுங்க மாமா.
அம்மா கிட்ட நான் பேசுறேன், நீ அழாத. பாருக்கா பிள்ளைங்கள காலை கட்டி புடிச்சிட்டு இப்படி அழுதுங்க, உனக்கு மனசாட்சியே இல்லையா? அதுங்களை கூட்டி போறதுலே இருக்க, பாரு எப்படி அழுகுதுங்கன்னு.
தம்பி அதுகளுக்கு என்னடா வேலை, அதுக அழத்தான் செய்யுங்க. அதுக்காக நான் போகாம இருக்க முடியாதுடா. அவங்க நம்பிக்கையா இருக்காங்க, சொல்லிட்டாங்க. நான் இங்கெல்லாம் இருந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கன்னா மாச சம்பளம் வருது, ஸ்கூல்ல சேர்த்து விட்ருக்காங்க, நல்ல பெரிய ஸ்கூல்லேயே சேர்த்து விட்ருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக பாட்டுக்கு நல்லா படிக்குதுங்க.
அக்கா நீ ஒருத்தவங்க வீட்டுல போய் வேலைக்காரியா வேலை பார்க்கணும்னு அவசியமா என்ன? நீ போகக்கூடாது. எந்த ஸ்கூல்ல உன் பிள்ளைகளை சேர்க்கணுமோ சொல்லு, நான் சேர்த்து விடுறேன். எனக்கு தான் இப்ப வேலை கிடைச்சிருச்சு இல்ல.
அப்பா உனக்கு வேலை கிடைச்சது ரைட்டு. நீ உன் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு நீ நல்லபடியா இரு, அது போதும். விட்டுட்டு நீ என்னையெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். நான் என் பிள்ளைகளை பார்த்து வளர்த்துக்கிறேன், என்னை விடுங்க. அதுகளை வர சொல்லுடா, நீ எடுத்து சொல்லி அதுகளை என் கூட அனுப்பிவிடு. சுபி சோபி வாங்க மாமாவை விட்டுட்டு. சுபி சோபி கொஞ்சம் பெரிய பிள்ளை தன்மையா இருந்தா, இப்ப என்னமோ சின்ன பிள்ளை தனமா நடந்துக்கிறா. சோபி என்னடி நீ இப்படி நடந்துக்கிற? போமா, எனக்கும் அங்க வர்றதுக்கு விருப்பமே இல்லை மாமா, வேணான்னு சொல்லுங்க மாமா.
இப்படி அழுகிற பிள்ளைகளை உனக்கு கூட்டிட்டு போறதுக்கு எப்படிதான் மனசு வருதோ தெரியல. வேணாம், அதுக வராதுங்க போ.
டேய் அமுச்சு விட்றியா என்னடா, நீயும் புரியாம பேசிட்டு இருக்க. தம்பி அமுச்சு விட்றா. சுபி சோபி எழுந்து வாங்கடி, அவங்க வந்துருவாங்க. போய் பேக்கெல்லாம் எடுத்துட்டு ரோட்டில் நிற்போம். அவங்க இது வரைக்கும் உள்ள வர மாட்டாங்க. நம்ம ட்ரெயினை பிடிச்சி போய் அலையிறதுக்கு அவங்க கூட போயிட்டோம்னா பிரச்சனை இல்லடி. அங்கதான் வேலைக்கு மறி குழந்தை இருக்குல்ல, மறி குழந்தை நீ வேலைக்கு வேலை பார்க்கறதுனால சண்டை போட்டுட்டே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம அங்க போகணும், வேண்டாம். ஐயோ சொல்றதை கேட்கவே மாட்டாளுக போலயே. டேய் என்னடா நீயும் இப்படி பண்ணிட்டு இருக்க, அவளுங்களும் அப்படி பண்ணிட்டு இருக்காளுங்க. அதான் வந்து நாலு நாளா ஜாலியா மாமா வீட்டில் தான் இருந்தீங்கல்லடி, அப்புறம் என்ன போகலாம்ல இப்பவாது. இன்னும் உங்களுக்கு ஆசை தீரலையே அங்கிருந்து? ஒழுங்கா என் கூட கிளம்பி வந்துருங்க, அவ்வளவுதான். தம்பி சொல்லி அமுச்சு விட்றா புத்திமதி. சுபி சோபி வாங்கடி, என்னை உசுர வாங்காதீங்கடி. இங்க எல்லாம் நம்ம ரெண்டு நாளைக்கு மேல தாக்கு பிடிக்காது. யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, சரி வராது.
யாரு யாரு உன்னை ஏதாவது சொல்றது சொல்லு? யாரு உன்னை ஏதாவது சொல்றது? நான் பாத்துக்கிறேன் யார் என்ன சொன்னாலும். நீ எதுக்காக இங்க இருந்து போகணும்? அக்கா ப்ளீஸ் அக்கா, இருக்கா இங்கேயே.
தம்பி நீ என் கூட பிறந்த தம்பி, என் கூட பிறந்த பிறப்பு, என் ரத்த சொந்தம். அதனால நீ சொல்லலாம்டா, மற்றவங்க யாரும் அப்படி கிடையாது தம்பி. ப்ளீஸ்ரா, அம்மாவை பத்திரமா நீ பார்த்து நடந்துக்கோ, அது எனக்கு போதும். பத்திரமா அம்மாவை பார்த்துக்கோ, மற்றபடி என்ன நான் பார்த்துக்கிறேன் ஐயா. உனக்கு இனி கஷ்டத்தை கொடுக்க நான் விரும்பலை. இதுங்களை அமுச்சு வை, இல்லைன்னா அடிச்சு போட்டுருவேன்.
அதுக்கெல்லாம் உன் கூட வராதுங்க. என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ. சுபி சோபி நீ மாமாட்ட இருக்கலாம்டா. அம்மா கூட ஒன்னும் போகணும்னு அவசியம் இல்லை. அம்மா கூப்பிட்டா போகல வரலன்னு சொல்லிடுங்க, சரியா?
ஏன்டா நீயும் புரியாம பண்ணிட்டு இருக்க? அதுங்க தான் அப்படி பண்ணுதுங்கன்னா நீயுமா?